Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் மட்டும் வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் கவலைகளை தள்ளி வைங்கிறார். பிரமாதமாக சொல்கிறார், உன் கவலைகளை தள்ளி வை, நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைங்கிறார். இல்லை, எவ்வளோ அற்புதமாக சொல்கிறார்ல. அற்புதமாக ஒரு வாசகத்தை கொடுத்து நமக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்ற வகையில் ஒரு பிரமாதமான நான்கு பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக கொடுத்திருக்கிறார். அந்த நான்கு பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூகேவை சேர்ந்த சகோதரி நித்யா அவர்கள். பிரமாதமான இரண்டு அற்புதங்கள். அதாவது இன்றைக்கி நமக்கெல்லாம் தேவைப்படும் மிகப்பெரிய விஷயம் ஒன்று வேலை, வேலை சம்பந்தமான அற்புதம். இது நம்ம எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாரும் இல்லையா? நிறைய சகோதர சகோதரிகள் என்கிட்ட பேசும்போது அண்ணா வேலைக்காக காத்திருக்கோங்கிறீங்க. உங்கள் அத்துணை பேருக்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். இன்னொரு விஷயம் கனவு லட்சியம். எல்லோரும் சொந்த வீட்டுக்காக காத்திருக்கோம் இல்லையா? அந்த சொந்த வீடு பற்றி ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு அந்த இரண்டு அற்புதத்தை நிகழ்த்தி சகோதரி சொல்கிறாங்க, பாபா கிட்ட டெட்லைன்லாம் வைக்காதீங்க, இதுக்குள்ளே முடிச்சு கொடுங்க அதுக்குள்ளே முடிச்சு கொடுங்கலாம் கேட்காதீங்க, பாபா கிட்ட சொல்லிடுங்க, கோரிக்கையை வைத்து விடுங்கள், அவர் நமக்கு பிரமாதமாக முடித்து கொடுப்பாருங்கிறாங்க. அந்த அற்புதத்தை பிரமாதமாக தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த ஒரு மருத்துவர், அந்த சகோதரிக்கு பாபா நிகழ்த்திய பிரமாதமான அற்புதம். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து மெல்பர்னை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி, சகோதரிக்கு பாபாவை பற்றிய புரிதல் இல்லை. அவங்க அத்தை தான் வந்து பயங்கரமாக பாபாவை கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்கள் தாய்மை பரிசை பெற்ற போது இருபத்தெட்டாவது வாரத்தில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்கிறார்கள். வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சொல்கிறார்கள் மருத்துவர்கள். சகோதரி மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரின் பாதத்தை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமான மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு கொடுத்த சாய்நாதர் அடுத்து நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம், விசாவுக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்காகத்தான் இந்த பிரமாதமான அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். சென்னையைச் சேர்ந்த சகோதரர் கோபிகண்ணா அவர்களுக்கு மகனுக்கு விசா எக்ஸ்டென்ஷன் வேணும்.
சகோதரர் என்னெல்லாம் பண்ணார் பாருங்க. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார். சகோதரர் சொல்கிற ஒரு அற்புதமான விஷயம், எந்த எதிர்பார்ப்பும் வைத்துக் கொள்ளாதீர்கள், கடமையை மட்டும் செய்யுங்கள். பாபா இந்த மந்திரம் சொல்கிறேன், இந்த பூஜை செய்கிறேன், இந்த வழிபாடு செய்கிறேன், நீங்கள் என்னைக்கு செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, உங்களுக்கு தெரியும் என்னைக்கு செய்யணும்னு பிரமாதமாக சொல்கிறாரு. என்ன அற்புதம், அதை நம்ம தரிசனம் செய்யிருக்கிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக கொடுத்து சாய்நாதர் சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம், உன் கவலையை தள்ளி வை, நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைங்கிறார். அற்புதமாக சாய்நாதரை நினைவில் கொள்வோம், நம் கவலைகளை தள்ளி வைப்போம். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், எதற்காக ஷேர் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் இந்த நிகழ்ச்சி எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்கிறது. அந்த லைக், ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் யூகேவை சேர்ந்த சகோதரி நித்யா அவர்களுக்கு. சகோதரி ஆரம்பிக்கும் போதே பிரமாதம் ஆரம்பித்தாங்க. ஆனால் பாபாவிடம் ஒரு விஷயத்தை ஒப்படைத்து விட்டோம் என்றால் சாய்நாதர் அதை நமக்கு நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் ஒப்படைக்கணும். பாபா நமக்கு நிச்சயம் அதை நடத்தி கொடுப்பார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. பிரமாதமாக நடத்தி கொடுப்பார். நமக்கு தேவையான நேரத்தில் கரெக்டாக நமக்கு ஒரு உதாரணத்தை காட்டி உனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு ஒரு ஹிண்ட்டு காட்டி அதை பிரமாதம் நடத்தி கொடுக்குறாருன்னா, இந்த இரண்டு அற்புதங்களையும் எல்லோருக்கும் சொல்லுங்களன்னா பாபா நம்முடன் தான் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. என்ன அற்புதம், பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். யூகேவை சேர்ந்த சகோதரி நித்யா அவர்கள், சகோதரி ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். பாபாவின் தீவிரமான பக்தர். பாபாட்ட சொல்லாமல் நான் எதுவுமே செய்கிறது இல்லைன்னா, எதுவாக இருந்தாலும் பாபா முன்னாடி உட்காந்து அவர்கிட்ட தெளிவாக பேசுவேன். பாபா எனக்கு இதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, நான் இதெல்லாம் பண்ண போகிறேன், ஐந்து விளக்கு பூஜை பண்ண போகிறேன், ஒன்பதாயிரம் வழிபாடு பண்ண போகிறேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க போகிறேன், இந்த ஸ்லோகம் சொல்ல போகிறேன், பாபாவிடம் சொல்லிவிட்டு தான் நான் செய்வேன். எனக்கு இப்போ கம்பெனியில் ஒரு சின்ன டென்ஷன், எல்லா கம்பெனிலையும் இப்போ எல்லாருக்கும் டென்ஷன் இருக்குது இல்லையா? அதனால அதை சாய்நாதரிடம் சொல்லுங்கள்ங்கிற மாதிரி பாபா எப்படி ஒரு உதாரணத்தை கொடுக்குறாரு பாருங்கள். நீங்கள் உங்கள் டென்ஷனை பாபாட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் பார்த்துப்பார். அவர் சகோதரி தன்னுடைய பிரச்சனையை சாய்நாதரிடம் சொல்கிறார்கள். பாபா எனக்கு ஆஃபீஸில் டென்ஷன் இருக்குது, நான் இன்றிலிருந்து வேறு வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இதை விட பெட்டர் கம்பெனி கிடைக்குமான்றதுக்காக ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் அந்த ஸ்லோகத்தை நான் சொல்லிகிட்டே இருக்க போகிறேன். உங்களுடைய பூஜைகள், விளக்கு பூஜைகள் நான் செய்து கொண்டே இருப்பேன், நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அன்றிலிருந்து பிரமாதமாக பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க, ஸ்லோகங்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. எல்லாமே வரிசையாக போயிட்டுருக்கு. ஆனால் எந்த மாற்றமும் நிகழவில்லை. சகோதரி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மீண்டும் பாபா முன்னாடி உட்கார்ந்தாங்க.
பாபா ஒன்பது வார வழிபாடு செய்யலான் இருக்கேன் பாபா, என்னுடைய டென்ஷனுக்காக ஒன்பது வார வழிபாடு செய்யலான் இருக்கேன், உங்களோட ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாரம் வழிபாடு பிரமாதமாக முடிஞ்சிருச்சு. முதல் வார வழிபாடு முடிந்தவுடன் இரண்டு செய்திகள் சகோதரிக்கு கிடைத்தது. ஒன்று மகிழ்ச்சி செய்தி, மற்றொன்று அதிர்ச்சி செய்தி. மகிழ்ச்சி செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்ணுக்கு ஒரு விசேஷம், சரி அது சந்தோஷமான விஷயம். அதிர்ச்சி செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா கணவரோட கம்பெனியில் கூப்பிட்டு ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கிளம்பலான்ட்டாங்க. மிகப்பெரிய அதிர்ச்சி. நேராக சாய்நாத்த தான் போய் உட்காந்தாங்க. பாபா எனக்கு டென்ஷன், இதை குறைக்கிறதுக்காக தான் நான் ஒன்பது வார வழிபாடு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ ஒரு புது டென்ஷன் வந்து உள்ளே சேர்ந்துருச்சு. என்னுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் அப்படியே என் கணவருக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். நீங்கள் என் கணவருக்கு ஒரு அற்புதமாக ஒரு வேலையை வாங்கி கொடுங்கள். நான் அந்த ஸ்திர உத்தியோக ஸ்லோகத்தையும் அப்புறம் அந்த ஒன்பது வார வழிபாடையும் என் கணவருக்காக செய்வேன். நீங்கள் என் கணவருக்கு அற்புதமாக வேலையை வாங்கி கொடுக்க வேண்டும்னு பாபாட்ட சொல்லிட்டு சகோதரி தொடர்ந்து கண்ணி பண்ணி பூஜைகள் செய்கிறார்கள். ஒன்பது வாரங்கள் பிரமாதமாக முடிஞ்சிருச்சு. இப்போ நேர பாபாட்ட போய் மீண்டும் உட்கார்ந்தார்கள் சகோதரி. பாபா இன்றிலிருந்து ஐந்து விளக்கு பூஜை செய்வேன் என் கணவரின் வேலைக்காக, நீங்கள் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பீர்கள் என்று தெரியும். எப்படி பாருங்கள், அந்த நம்பிக்கையோடு பேசுகிறாங்க பாருங்கள், அதுதான் முக்கியம். ஐந்து விளக்கு பூஜை பிரமாதமாக பண்ணுறாங்க சகோதரி. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் பிரமாதமாக முடிஞ்சிருச்சு. ஆறாவது நாள் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்திலிருந்து கணவருக்கு ஃபோன் வருது. சார் ஒரு ரிட்டன் டெஸ்ட் இருக்குது, அட்டன் பண்ணுறீங்களா? கணவருக்கு புதுசாக இருந்தது, இது என்னடா ரிட்டன் டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க, இன்டர்வியூ தான் வைப்பாங்க, ஒரு மூணு ரவுண்டு வைப்பாங்க, இது என்ன திடீர்னு ரிட்டன் டெஸ்ட்டுங்கிறாங்க. சரி அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ணார். அட்டன் பண்ணிட்டு வந்து சகோதரி நித்யாட்ட சொன்ன விஷயம், அம்மா நான் ஒழுங்காக பண்ணலம்மா, எனக்கு என்னமோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை, நான் ஒழுங்காக பண்ணல, எனக்கு இங்கே வேலை கிடைக்காது அப்படின்றார். சரி கவலைப்படாதீங்க, நம்ம பாபாட்ட சொல்லியிருக்கோம், பாபா பார்த்துப்பார் சகோதரி சொன்னது. இப்போ அன்று வியாழக்கிழமை காலை நம்ம கோபுரம் டிவியில் ஒரு எபிசோடு வருது, Episode number two fifty six. அதில் சகோதரி நிதர்சனாவின் அற்புதம் நம்ம சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிட்டன் டெஸ்ட் எழுதினேன், அதை ஒழுங்காக எழுதலை, இருந்தாலும் எனக்கு இன்டர்வியூ வச்சாங்க அந்த கம்பெனியில், எனக்கு வேலை கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு அற்புதத்தை சகோதரி கேட்கிறார்கள். நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க, கையெடுத்து வணங்கினாங்க. பாபா நீங்கள் எனக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க, என் கணவரும் ரிட்டன் டெஸ்ட் எழுதினாரு, ஒழுங்காக எழுதலைங்கிறாரு, இப்போ நிச்சயம் அந்த கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வைப்பாங்க, செலக்ட் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும், நீங்கள் எனக்கு பதில் கொடுத்துட்டீங்க. பாருங்கள், இப்படித்தான் நமக்கு பதில் கிடைக்கும். பாபா இப்படித்தான் நம்மிடம் பேசுவார். யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அருள் வாக்கு சொல்கிறேன், பாபா என்னில் இறங்கியிருக்காரு அப்படிலாம் சொன்னால் தயவுசெய்து நம்பாதீங்க. சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாருக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாபா நம்மிடம் நேரடியாக பேசுவார். அவர் மீடியேட்டர்லாம் வச்சு பேச மாட்டார். அவருக்கு என்ன யாராவது வேறு யாராவது ரெக்கமெண்டேஷன் பண்ணணுமா? பிரசாத் கணேஷ்க்கு ஒன்று செய்யணும்னா இன்னொருத்தர் மூலம் செய்யணுமா? அப்படிலாம் கிடையாது. டைரெக்டாக கூப்பிடுவார் நம்மளை. கூப்பிட்டு உனக்கு இதுதான். இப்போ சகோதரிக்கு எப்படி கொடுத்தார் பார்த்தீங்களா, ஒரு எபிசோடு காமிச்சாரா இல்லையா? உன் கணவருக்கு இதுதான் நடக்குங்கிற மாதிரி ஒரு எபிசோடு காமிச்சிருக்கார் இல்லைங்களா? அது நடந்ததா பாருங்கள், எபிசோடு பாருங்கள்.
சகோதரி நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சகோதரிக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த நாள் அந்த நிறுவனத்திலிருந்து மீண்டும் ஃபோன். சார், ஃபோன்லேயே ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாமா நீங்கள்? ஆ, அட்டன் பண்ணுறோம். ஹெச்ஆர்லேருந்து பேசினாங்க, மேனேஜர் பேசினார், எல்லோரும் பேசினாங்க. சரி சார், நாங்கள் திருப்பி வரோம்னு சொல்லி வச்சுட்டாங்க. கணவர் வந்தார். என்னம்மா அது, நான் ரிட்டன் டெஸ்ட் ஒழுங்காக பண்ணலன்னு இப்போ என்னை கூப்பிட்டு இன்டர்வியூங்கிறாங்க, ஆனால் இன்டர்வியூவில் ஒன்றுமே கேட்கல, சாதாரணமாக பேசிட்டு விட்டுட்டாங்க. சரி என்னமோ நடக்குதுமான்னு, சரி விடுங்க நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. சகோதரிக்கு நல்லா தெரியும் அந்த வேலை இவருக்கு கிடைக்குங்கிறது. அடுத்த நாள் மீண்டும் அதே நிறுவனத்திலிருந்து ஃபோனு, சார் நாங்கள் உங்களை செலக்ட் பண்ணிட்டோம், நீங்கள் என்றைக்கு ஜாயின் பண்ணுறீங்க? அவருக்கு அவரை நம்பவே முடியல. என்னங்க அது, ஒரு இன்டர்வியூ நடக்கலை, நான் டெஸ்ட்டும் ஒழுங்காக எழுதலை, எப்படி எனக்கு வேலை கிடச்சிது இப்படின்னு குழப்பிட்டு இருக்காரு. சகோதரி கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க, எனக்கு பாபா வந்து வியாழக்கிழமையே அந்த ஆன்சரை கொடுத்துட்டாருன்னா. என்ன சொல்கிறேன் அப்படின்னாரு. இந்த டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எபிசோடு பாருங்கள், இதில் உங்களுக்கு ஆன்சர் இருக்குன்னாங்க. அவரும் பார்த்தாரு, அசந்து போயிட்டார். அப்போது நம்முடைய கேள்விகளுக்கு சாய்நாதர் விடை கொடுக்க தயாராக இருக்கிறார். அது எந்த ஃபார்மில் வருது, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றது தான் முக்கியம். அதான் சகோதரி சொல்கிறாங்க, டெட்லைனே வைக்காதீங்க பாபாட்ட, இதுக்குள்ளே முடிச்சு கொடுங்க அதுக்குள்ளே முடிச்சு கொடுங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. பாபா உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் எனக்கு முடிச்சு கொடுங்க, கண்டிப்பாக முடித்து கொடுப்பார், சத்தியமாக முடித்து கொடுப்பார். நம்ம வேலை என்ன தெரியுங்களா? நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்க வேண்டியது தான். சகோதரி எப்படி பிரமாதமாக நம்பினாங்க இல்லையா? என் கணவர் ரிட்டன் டெஸ்ட் எழுதினார், இந்த எபிசோட்லேயும் ரிட்டன் டெஸ்ட் இருக்குது, அங்கேயும் ஒழுங்காக பண்ணல, இங்கேயும் ஒழுங்காக பண்ணல. அடுத்து இன்டர்வியூ பண்ணாங்க, வேலை கிடச்சிருச்சு. இங்கேயும் இன்டர்வியூ பண்ணாங்க, வேலை கிடச்சிருச்சு. இதெல்லாம் சாய்நாதர் நமக்கு ஃபுல்லாக டிசைன் பண்ணி வச்சிடறார் முன்னாடியே, இதுதான் உனக்கு, இதுதான் உனக்குங்கிறது. அது நமக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். ஏன்னா அவர் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்கவே முடியாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சாய்நாதர் ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா தடுக்கவே முடியாது. நிறைய பேர் பாபாட்ட கேள்வி கேட்குறோம், ஃபஸ்ட்டே ஆன்சர் பண்ணிடுறாரு. இருந்தாலும் தொடர்ந்து அவரை தொந்தரவு பண்ணுறோம். இந்த இது என்ன, இது என்ன, இது என்ன அப்படி கேட்கவே கூடாது. அப்படி ஒரு வாட்டி தான் பதில் சொல்லுவார். ஒரு முறை சொன்னால் வாழ்நாள் முழுக்க அதுதான் ஆன்சர் சாய்நாதர்கிட்ட. பாருங்கள், சகோதரிக்கு இந்த அற்புதம், கணவருக்கு வேலை வாங்கி கொடுத்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினாரா? அடுத்து பாருங்கள், இதுவும் நமக்கு ரிலேட்டடு தான். சொந்த வீடு கனவு, இது எல்லாருக்கும் உண்டு, இல்லாத மனிதர்களே கிடையாது. சொந்த வீடெல்லாம் யாருக்கு இல்லையோ அத்தனை பேருக்கும் சொந்த வீடு வேணுங்கிறது ஒரு மிகப்பெரிய லட்சிய கனவு. சகோதரிக்கும் அந்த கனவு இருந்தது. என்ன நாடு நாடாக போயிட்டுருக்கோம், எங்கே வாங்க போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி சகோதரி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூகேயில் ஒம்பது வருஷமாக இருக்கும், இப்போ வாங்கிடலாம். யார்கிட்ட போய் சொல்லணும்? மீண்டும் பாபா தான். சகோதரி எதுவாக இருந்தாலும் பாபாட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க, கையெடுத்து வணங்கினார்கள். பாபா, எங்களுக்கு இங்கே ஒரு வீடு, பிரமாதமான வீடு கொடுங்க. பாருங்கள், உங்களை கூட ஒரு சின்ன இடத்துல வச்சு கும்பிட்றேன், எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது. புது வீட்டில் நல்ல விசாலமாக வச்சு ஜம்முன்னு உங்களை கும்பிடணும் நான், எனக்கு அதை ஏற்பாடு பண்ணுங்கள் பாபா அப்படின்ட்டாங்க. சகோதரிக்கு என்னென்னா கணவர்கிட்ட சொல்லணும் இல்லைங்களா? அங்கே சொன்னால் நடக்கும் இல்லையா? ஏன்னா அவர் தானே முயற்சி பண்ணணும். நேராக கணவர்கிட்ட போனாங்க. கணவர் வந்து வழக்கம் போல் லேப்டாப்பில் இருந்தார்.
சகோதரி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அங்கே நம்ம ஒரு வீடு வாங்கலாங்க, நம்மள்ட்ட இப்போ சேவிங்ஸ் இருக்குது, குழந்தைங்க வளர்ந்துட்டா நம்ம ஒரு வீடு வாங்கிடலாங்க எல்லாம் சொன்னாங்க. அவர் சகோதரி சொன்னதை கேட்டுக்கிட்டா மாதிரியே தெரியல. சகோதரி என்ன நினச்சாங்க, நம்ம பாபாட்ட சொல்லிட்டோம், இப்போ இவர் காதுலையும் போட்டுட்டோம், நிச்சயமாக பாபா அதை செயல்படுத்தி கொடுப்பார், அவ்வளோதான் எழுந்துச்சு போயிட்டாங்க. அப்படி கொஞ்ச நாள் கழித்து கணவர் கூப்பிட்டாருங்க, வாமா வந்து செலக்ட் பண்ணுன்னார். என்ன செலக்ட் பண்ண சொல்கிறீங்க நீங்கள்? நான் ஒரு எட்டு வீடு பார்த்து வச்சுருக்கேன், நீ செலக்ட் பண்ணு, அதில் ஒரு மூணு செலக்ட் பண்ணுவோம், அப்புறம் நம்ம ஒன்றா மாற்றுவோம் அப்படின்னாரு. சகோதரிக்கு நடப்பது கனவா நனவான்னு ஒன்றுமே புரியல. அங்கேருந்தே சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு வீடை பார்த்தாங்க. அற்புதமாக மூன்று வீடு செலக்ட் பண்ணாங்க. அந்த மூணு வீட்டில் ஒரு வீடு செலக்ட் ஆயிடுச்சு. இதில் என்ன சந்தோஷமான விஷயம்னா, இப்போ அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் அப்பா அம்மா ஒரு பொண்ணு, இப்போ இங்கேயும் அப்பா அம்மா பொண்ணு. ஸோ ஒரு பிரமாதமான கோஇன்சிடெண்ட்டை பாபா கிரியேட் பண்ணுறாரு. இந்த வீடு தான் உனக்குங்கிறத பிரமாதமாக ப்ரூவ் பண்ணுறாரு. அற்புதமாக அந்த வீடை பார்த்தாங்க. ஆனால் யூஸ்வலாக அவங்க சொல்கிற ரேட்டை விட ஜாஸ்தி கோட் பண்ண தான் கொடுப்பாங்கன்னா, ஆனால் நாங்கள் அந்த வீட்டில் சில ரெனோவேஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கு, நாங்கள் கம்மியாக தான் கொடுப்போம்னு சொன்னால் அதுக்கே எங்களுக்கு கொடுத்துட்டாங்கண்ணா. இதெல்லாம் சாய்நாதரோட ஆசீர்வாதம் தான், எங்களுக்கு அந்த வீடு கிடைக்கணும்னு வச்சுருக்காரு, பிரமாதமாக பெற்றுக் கொடுத்தாருன்னா. இப்போ எனக்கு வீடு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. கணவர் லோன் அப்ளை பண்ணிட்டார் பேங்க்கில், ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு எல்லாமே. அப்போ தான் அந்த அதிர்ச்சி தகவல் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹவுசிங் லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்ற போகிறோன்னு சொல்லி கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா இஎம்ஐலாம் எங்கேயோ போயிடுமே, என்ன பண்ண போகிறோம்? கணவர்கிட்ட கேட்டேன், இல்லைம்மா நான் பேங்க்கில் பேசுகிறேன்னாரு. நான் மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டேன். பாபா எதுவுமே நடக்கக்கூடாது, எங்களுக்கு நல்லபடியாக அந்த வீடை பெற்றுக் கொடுங்கள்னு. கணவர் பேங்க்கு போனால் அந்த மேனேஜர் சொல்கிறாராம், ஏங்க நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டீங்க, அப்ளை பண்ணவங்களுக்குலாம் அது அப்ளிகபிள் கிடையாது, பழைய இன்ட்ரெஸ்ட் தான், புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு தான் புது இன்ட்ரெஸ்ட்டுன்னாரு. ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுத்தார் சாய்நாதர். உனக்கு இல்லைங்கிறத பிரமாதமாக புரிய வச்சார். அதுக்கப்புறம் அந்த வீடை வாங்கிட்டோன்னா பாருங்கள், கிரகப்பிரவேசம் பிரமாதமாக எல்லா சாமி படம் வச்சு அற்புதமாக கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே குடி வந்துட்டோம். இன்றைக்கி பாபா நல்லா பிரமாதமாக உட்காந்துருக்காருண்ணா எங்கள் வீட்டில் நாங்கள் சகோதரி சந்தோஷமாக இரண்டு அற்புதங்களையும் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள். ரெண்டுமே நம்ம எல்லாருக்கும் யூஸ் ஆகிற ஒரு பிரமாதமான அற்புதம். இன்று வேலைக்காக ஆயிரக்கணக்கான பேர் காத்திருக்கோம், வீட்டிற்காக ஆயிரக்கணக்கான பேர் காத்திருக்கோம். அந்த இரண்டு சாரர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கின்ற வகையில் சாய்நாதர் பிரமாதமாக அற்புதத்தை சகோதரி நித்யாவின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். சகோதரி சொல்கிற மாதிரி பாபாவுக்கு ஒரு டெட்லைனே வைக்காதீங்க, இதுக்குள்ளே முடிச்சு கொடுங்க பாபா, இதுக்குள்ளே முடிச்சு அப்படிலாம் கேட்கவே கூடாது பாபாட்ட. ஏன்னா அது மிகப்பெரிய சக்தி, அவர் ஒரு சுப்ரீம் பவர். நம்ம அவர்கிட்ட போய் நம்ம ஆர்டர் போட முடியுமா? நான் இந்த வியாழக்கிழமைக்குள்ளே முடிச்சு கொடுங்க பாபா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அவர் திங்கக்கிழமை முடிச்சு கொடுக்குற மாதிரி இருப்பார், என்ன பண்ணுவீங்க இல்லையா? அதனால் அதெல்லாம் எந்த ஆர்டரும் போடாதீங்க பாபாட்ட. நேராக போங்க, உங்களுடைய கோரிக்கைகளை பாபாவின் பாதங்களில் சமர்ப்பியுங்கள். அவர் தான் தெளிவாக சொல்கிறார் இல்லையா, உன் கவலைகளை தள்ளி வைன்ட்டார். நீ அதை பற்றிலாம் கவலையப்படாதேங்கிறார். நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வை. பிரமாதமாக சொல்கிறார். அதனால் பாபா நம்மோடு இருப்பதை நினைவில் வைத்துக்கொள்வோம். சாய்நாதர் நமக்கு அருளாசிகளை வழங்கி கொண்டே இருப்பார். இப்படி ஒரு பிரமாதமான இரண்டு அற்புதங்களை கொடுத்ததற்காக சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இல்லையா, பிரமாதமான ரெண்டு அற்புதங்கள் நல்லா சூப்பராக சொன்னாங்க, நல்ல எமோஷனாக சொன்னாங்க சகோதரி. நல்லா இருந்தது எனக்கு கேட்கும்போதே அந்த பாபாவின் கருணை எனக்கு பிரமாதமாக புரிஞ்சது. இங்கே இப்போ உங்களுக்கு அது கிடைத்ததன் மூலம் உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்திருக்கும் இல்லையா? தனக்கு வேலை கிடைக்கும், தனக்கு வீடு கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு பாபா ஊட்டி இருக்கிறார். நிச்சயமாக அந்த வேண்டுதலுக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் அது நிகழும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு அடுத்த மூணு அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். போன எபிசோடில் அந்த குடும்ப ஒற்றுமைக்காக ஒரு ஸ்லோகம் சொல்லியிருந்தோம். சென்னையை சேர்ந்த ஒரு சகோதரி வீட்டில் பெரிய புயல் வீசிட்டு இருந்தது, தென்றலாக மாறிச்சுன்னு சொன்னோம். எனக்கு ஃபோன் இன்னி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குன்னா எனக்கு அந்த ஸ்லோகம் வேணும்னா நான் இப்போ ஸ்க்ரீனில் போடுறேன், இப்போ எழுதிக்குங்க, இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எடுத்துக்குங்க. இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லிக்கொண்டே எழுதுங்கள், நிச்சயமாக அற்புதம் நிகழும். இது ஸ்லோகம் கேட்டு நிறைய ஃபோன் வந்ததுன்னா, ஆனால் எங்கள் வீட்டில் இது நடந்தது, இந்த ஸ்லோகம் தான் சொன்னோம்னே நிறைய ஃபோன் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. ஆனால் நாங்களாம் சொல்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம், இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களான்னு சொன்னோம். சகோதரி சுஜாதா வந்து தைரியமாக உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் அதை அற்புதமாக சொல்லிட்டீங்க, உண்மைனா அது எங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருந்தது, நாங்கள் இந்த மந்திரத்தை சொன்னோம், பாபா பிரமாதமாக வசந்தம் வீச செய்தார் எங்கள் வீட்டில்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பாபாவின் மந்திரங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது நமக்கு அருளாசிகள் கிடைக்குங்கிறது சத்தியம் இல்லையா? வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அடுத்த அற்புதம் தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்காக தான் சாய்நாதரை சொல்ல வைக்கிறார். முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அற்புதத்துக்குள்ளே போகிறேன். இந்த தாய்மை பரிசு சகோதரிக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருடமும் நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் தொட்டிலிடும் வைபவம் அப்படின்னு சொல்லிட்டு ராமநவமியை ஒட்டி ஒரு வைபவம் செய்வாங்க. அந்த வைபவத்தில் கலந்து கொண்ட அத்துணை சகோதர சகோதரிகளோட வீட்லேயும் இன்றைக்கி வந்து குழந்தை சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, மழலை சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நிறைய பேர் இப்போ குழந்தை உண்டாயிருக்காங்க. ஸோ சாய்நாதர் அந்த அருளாசிகளை வழங்குகிறார். அதனால் இந்த வருஷம் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது யாரெல்லாம் தாய்மை பரிசுக்காக காத்திருக்கீங்களோ எல்லோரும் வந்து அந்த ஆலயத்தில் சரணடையுங்கள், சாய்நாதரிடம் உங்கள் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். வாங்க இப்போ அந்த அற்புதத்துக்குள்ளே போவோம். சகோதரியும் வந்திருந்தாங்க. போன வருஷம் ராமநவமி உற்சவத்துக்கு சகோதரி வந்திருந்தாங்க. சகோதரி ஒரு மருத்துவர் இவங்க.
மருத்துவருக்கு மருத்துவர்களாக மருத்துவர் புரிந்த அற்புதம் தான் இது. சகோதரிக்கு தாய்மை பரிசு வேண்டும். சகோதரியும் வந்தார்கள். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அன்றைக்கி தொட்டிலிடும் வைபவத்தில் கலந்து கொண்டார்கள். பாபா தாய்மை பரிசை வழங்கினார். பிரமாதமாக அழகாக நாலொரு மேனியும் பொழுதொருமா அழகாக வயிற்றுக்குள்ள குழந்தை வளர்ந்து கொண்டே வந்தது. என்னைக்கு அந்த குழந்தையை பாபா இந்த உலகிற்கு கொடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைப்பூசத்தன்னைக்கு அற்புதமாக காலையில் தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை கொடுத்துருக்கா சாய்நாதர். சகோதரி சொல்லி ஆனந்த கண்ணீர் கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு தைப்பூசத்தன்னைக்கு காலையில் அற்புதமாக மகாலட்சுமி பிறந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை சொன்னாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சகோதரி பிறந்தது தை வெள்ளிக்கிழமையாக. பாருங்கள், தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அற்புதமாக அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை வந்து தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு பிறந்தது. நாங்கள் முருகனையும் வணங்கணுங்கிறாங்க. அப்போ முருகருடைய ஆசையும் பாபாவின் ஆசையும் ரெண்டு பேருக்கும் அப்படி சேர்ந்து கிடச்சிருக்கு அப்படி பிரமாதமாக சகோதரிக்கு, இல்லையா? அதனால் நான் இந்த வருஷம் நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு, ராமநவமி உற்சவத்துக்கு முன்னாடி அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டுமோ, யாருக்கெல்லாம் தாய்மை பரிசு வேண்டுமோ, ஓடி வந்து அங்கே ஞானசாய் பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்படி பிரமாதமாக இரண்டு சகோதரிகளின் அற்புதங்களை தரிசனம் பண்ணோம். இப்போ மெல்பர்னை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். அதாவது சாய்நாதரை நம்பினால் பாபா நம்மோடு இருப்பார், நம் சந்ததியை காத்து நிற்பார்ன்றதுக்கு ஒரு பிரமாதமான உதாரணம். சகோதரி மெல்பர்னில் இருக்காங்க. சகோதரிக்கு பாபாவின் மீது ஒரு பெரிய புரிதல் கிடையாது. ஆனால் அவங்க ஆன்ட்டிக்கு பாபான உயிர். எப்போ பார்த்தாலும் பாபா பாபா பாபான்ற. இவங்க கூட கோச்சுப்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் பாபா பாபாங்கிறீங்க, ஒரு சாதாரண மனிதர் தானே அவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சகோதரி தாய்மை பரிசை பெற்றார்கள். இருபத்தெட்டு வாரம் பிரமாதமாக போயிட்டு இருந்தது. இருபத்தெட்டாவது வாரம் டாக்டர்கிட்ட போகிறாங்க, செக்கப் பண்ணுறாங்க. டாக்டர் கூப்பிட்டு சொன்ன விஷயம், அம்மா குழந்தைக்கு ஹார்ட்டில் ஒரு அப்நார்மல் விஷயம் இருக்குது, அது வந்து முப்பத்தி ரெண்டாவது வாரம் தான் அது என்னன்னு தெரியும், அது ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனா பிறந்த அப்புறம் தான் பண்ண முடியும். எப்படி இருக்கும்? தூக்கி வாரி போட்டுருச்சு. நேராக ஆன்ட்டிகிட்ட தான் போயிட்டாங்க. ஆன்ட்டி இந்த மாதிரி சொல்கிறாங்கண்ணா, நீ கவலையே படாத, நான் பாபாவின் மந்திரங்கள் கொடுக்குறேன், பிரார்த்தனை பண்ணு, பாபாவுக்கு விளக்கேற்று, பாபா நிச்சயமாக குழந்தையை அற்புதமாக பெற்றுக் கொடுப்பார்னு சொல்லிட்டு சகோதரி நம்பிக்கையோடு வார்த்தைகளை சொன்னார்கள். சகோதரியும் அந்த மெல்பர்ன் சகோதரியும் நம்பிக்கையோடு பூஜைகள் செய்ய ஆரம்பித்தார்கள், மந்திரங்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் எல்லா மந்திரமும் சொன்னேன், நான் நம்பிக்கையோடு சொன்னேன்.
இப்போ லாஸ்ட் செக்கப் போனோம். லாஸ்ட் செக்கப் போனால் டாக்டர் சொன்ன விஷயம், டாக்டர் எப்படி டாக்டர் இந்த ஹார்ட்டில் ஒரு அப்நார்மல் இருக்குன்னு சொன்னேன். அது வந்து இருக்கிற மாதிரியும் இருக்குது, இல்லாத மாதிரியும் இருக்குது, பிறந்தாதான் தெரியும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. மீண்டும் பிரச்சனை. நேராக வந்து ஆன்ட்டிகிட்ட சொன்னாங்க, நான் தான் சொல்லியிருக்கேனே, கவலையே படாத, நீ பாபாவின் பாதங்களை பிடித்துக்கொள், பாபா உன்னை காப்பாற்றுவார், உன் குழந்தையை காப்பாற்றுவார், நம்பிக்கையோடு சொன்னார்கள். இப்போ குழந்தையும் பிறந்தாச்சு. குழந்தை பிறந்தோடனே செக்கப்புக்கு தூக்கிட்டு போகிறாங்க குழந்தைய. இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கணும், அப்படி இருந்ததுன்னா நாலு மாதம் கழிச்சு தான் ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது குழந்தைய டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு டாக்டர் சந்தோஷமாக வெளியில் வந்து இப்படி கை காமிச்சிட்டே வந்து, nothing to worry, perfectly all right, he is perfectly all ரைட்டுங்கிறாங்க. பிள்ளை குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு எப்படி சொன்னார் பாருங்க, அற்புதமாக சொன்னார். இது எனக்கு சாய்நாதரே வந்து சொன்ன மாதிரி இருந்ததுன்னா நான் இப்போ பாபாவின் தீவிரமான பக்தி ஆகிட்டேன். நான் எனக்கு சாய்நாதர் தான் எனக்கு எல்லாமே இப்போ அப்படின்னாங்க. அது பாபா பிரமாதமாக பண்ணுவார். அதை யார் பாபாவை பிடிக்கலன்னு சொல்கிறாங்களோ அவங்கள சிட்டுக்குருவி காலில் நூலை கட்டி இழுக்கிற மாதிரி ஜம்முன்னு இழுத்துருவார் இந்த பக்கம். சகோதரிக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தாரு பாருங்க. உன் குழந்தை சகோதரி அப்போ வந்து பாபாவின் பக்தியே கிடையாது. பாபா தானே சொல்கிறார், நீ எனக்கு நீ கும்பிடணும்னு அவசியம் கிடையாது, உன் குடும்பத்தில் ஒருவர் என்னை வணங்கினால் நான் அந்த குடும்பத்தையே பாதுகாப்பேன்கிறார் சாய்நாதர். அந்த ஆன்ட்டி கும்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த குடும்பத்தையே பாதுகாப்பார் சாய்நாதர். பிரமாதமாக பண்ணார். இப்படி பிரமாதமாக மூன்று சகோதரிகள் அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் விசாவுக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். சென்னையைச் சேர்ந்த சகோதரர் கோபி கண்ணா அவர்கள், சகோதரர் எல்ஐசியில் ஆஃபீஸராக இருக்காங்க. சகோதரருக்கு ஒரு மகன் அற்புதமாக பிஇ முடிச்சிட்டார். மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்கிறார். ஸ்டூடெண்ட் விசா எடுத்துக்கிட்டு மேல் படிப்புக்காக வெளிநாடு போயாச்சு. அங்கே வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கும் போது இன்டர்ன்ஷிப் ஒரு கம்பெனி, மிகப்பெரிய நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் பண்ணுறார். நல்ல திறமையான தம்பி அவர். அந்த கம்பெனியில் அவரை பணியில் எடுத்துக்கிட்டாங்க. அற்புதமாக வேலையும் கிடச்சிருச்சு. படித்து முடித்தார், வேலையில் ஜாயின் பண்ணிட்டார். இப்போ பிரமாதமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பிப்ரவரி எட்டாம் தேதியோடு அவருக்கு விசா முடியுது. விசா எக்ஸ்டென்ஷன் கிடைக்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணியாச்சு. போன வருடம் பிப்ரவரி மாதமே அப்ளை பண்ணியாச்சு. ஆனால் இது வரைக்கும் கிடைக்கல. அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணார். அப்பா எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இந்தியா வந்து வேலை பார்க்கணும், ஏதாவது கம்பெனியில் வேலை பார்க்கணும், எனக்கு இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறது எனக்கு நான் சிறப்புன்னு நினைக்கிறேன், நீ கவலையே படாத, நான் பாபாட்ட சொல்கிறேன். நம்பிக்கையோடு சொன்னார் சகோதரர். என்னெல்லாம் பண்ணார் பாருங்களேன், பிரமாதமாக பண்ணார். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். ஏன்னா அந்த விசா கிடைச்சாதான் அந்த வேலை பர்மனெண்ட் ஆகும் இல்லையா, அதற்காக இந்த மந்திரம் பதினெட்டு முறை தினமும் எழுதுவார். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தினமும் படிப்பேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பதினெட்டு முறை எழுதுவேன். இதெல்லாம் நான் ரெகுலராக பண்ணிட்டேன் சார், தினமும் இதை பண்ணிகிட்டே இருப்பேன். இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு அந்த தண்ணியும் குடிச்சிருவேன். அதன் பிறகு சகோதரர் செய்த ஒரு அற்புதமான விஷயம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வெற்றிலை மாலை, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்திருக்கார். எத்தனை நாள்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் ஆயிடுச்சான். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காராம். நம்பிக்கையோடு செய்தேன்கிறார். சார், எந்த எதிர்பார்ப்பும் என்கிட்ட கிடையாது. நான் பாபா கிட்ட முதல் நாள் சொன்னேன், என் மகனுக்கு விசா பெற்றுக் கொடுங்கள் பாபா, நான் இதெல்லாம் செய்வேன், ஆனால் நீங்கள் என்றைக்கு நீங்கள் பெற்றுக் கொடுக்கணுமோ பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து இதெல்லாம் செய்து கொண்டே இருந்தேன். என் மகனுக்கு விசா இன்னும் கிடைக்கல. என்றைக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி வரைக்கும் கிடைக்கல. எட்டாம் தேதியோடு அவருக்கு விசா முடியுது. இல்லைன்னா அவர் கிளம்பி வரணும் அங்கிருந்து. ஏழாம் தேதி காலையில் வரைக்கும் கிடைக்கல. நான் ஏழாம் தேதி கூட போய் அழகாக கும்பிட்டுட்டு இந்த மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் ஏழாம் தேதி இரவு கடைசி அந்த பதினெட்டு முறை எழுதிட்டு நான் தூங்கிட்டேன். காலையில் என் மகனிடமிருந்து மெசேஜ் வந்திருக்கு, அப்பா எனக்கு விசா கிடச்சிருச்சு, ஸ்பெஷல் கேட்டகரியில் எனக்கு விசா அலாட் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி பிப்ரவரி எட்டாம் தேதி இன்று எனக்கு விசா கிடைத்து விட்டது என்றார். சாய்நாதர் முடிவு பண்ணுவார் நமக்கு என்றைக்கு தரணுங்கிறத. அதுதான் விஷயம். நம்ம காத்திருக்கணும், நிச்சயமாக காத்திருக்க வேண்டும். காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் யாரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. டிலே ஆகுது, டிலே ஆகுது, டிலே ஆகுது, அந்த வார்த்தையே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது டிலேவே இல்லை, கன்ஃபார்ம் தான் அது. ஆனால் என்னென்னா சாய்நாதர் முடிவு பண்ணார் என்னைக்கு கொடுக்கணுங்கிறத இல்லையா? நம்பிக்கையோடு காத்திருப்போம். சாய்நாதர் சொல்கிற மாதிரி உன் கவலைகளை தள்ளி வைன்ட்டார். எந்த கவலையாக இருந்தாலும் மண்டையில் போட்டுக்காத, தள்ளி வச்சிரு. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வைங்கிறார். அதை மட்டும் நம்ம நினைவில் வச்சுப்போம். இன்றைக்கி என்ன பிரமாதமான அற்புதம் இல்லையா? இன்றைக்கு நான்கு பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு உதாரணமாக கொடுத்தார் சாய்நாதர். யூகேவை சேர்ந்த சகோதரி நித்யா அவர்களுக்கு என்ன அற்புதம் இல்லை? தன்னுடைய பிரச்சனைக்காக சாய்நாதரை அணுகிறார்கள். ஒரு புது பிரச்சனை உருவாகிறது, அதை தீர்த்து வைத்து கணவருக்கு வேலை வாங்கி கொடுக்கிறார். பாபா எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் பாபா, நிச்சயமாக தரேன், எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. அடுத்து அந்த டாக்டர் சகோதரிக்கு தாய்மை பரிசு வேண்டும், வா இந்த பூஜை அட்டன் பண்ணு, உனக்கு உண்டு தாய்மை பரிசு. அற்புதமாக தைப்பூசத்தன்று மகாலட்சுமியை பெற்றுக் கொடுக்கிறார் சாய்நாதர். அடுத்து அந்த மெல்பர்ன் சகோதரி, மருத்துவர்கள் சொன்ன விஷயம் ஹார்ட்டில் ஒரு அன் அப்நார்மல் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி நம்பினார்கள், அமர்க்களப்படுத்தி கொடுத்துட்டார். அடுத்து கோபிகண்ணா சகோதரருக்கு என்ன அற்புதம் இல்லை, அந்த லாஸ்ட் டே வரைக்கும் ஒரு சிக்கல் பிரச்சனை வர மாதிரி இருந்து கடைசி நாளில் அப்படி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி விட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு சாய்நாதர் அருளாசியை கொடுத்து கொண்டே இருப்பார். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாபாவுக்கு வேண்டுதல் வைக்கும்போது இதுக்குள்ளே செஞ்சு கொடுங்க அதுக்குள்ளே செஞ்சு கொடுங்கன்ற அந்த கோரிக்கையே வேண்டாம். பாபா உங்கள் பாதங்களில் கொடுத்து விட்டேன், நீங்கள் எனக்கு முடித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். பாபா அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான மூன்று அற்புதங்களை அமர்க்களப்படுத்துகிறார்.
சாய்நாதரின் அருளாசிகள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லையும் சொல்ல போகிறோம். இந்த எபிசோடில் ஸ்பெஷல் பிரார்த்தனை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதரிகள் கேட்டுக்கொண்டதற்காக குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும். அதற்காக அந்த பிரார்த்தனையை நம்ம சேர்த்து பண்ணுவோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.